ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போறோம்னா, நிலைவாசல்ல விளக்கு மாடம் வைப்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு மாடம் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆன்லைனில் பார்த்தேன், ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது. மீஷோலேயே முந்நூறுபா அறநூறுபா அப்படின்னு இருக்குது. அமேசான்லலாம் சொல்லவே வேணாம், எழுநூறு எட்நூறுபா போட்டிருந்தது. அவ்வளோ ரேட் போட்டு வாங்கணுமான்னு விட்டுட்டேன். நாங்கள் பாப்பாவை டியூஷனில் கூப்பிட்டு வரும்போது நைட்டு சும்மா ரவுண்ட்ஸ் போவோம் ஃப்ரெண்ட்ஸோட, நான் ஹஸ்பண்ட் எல்லாரும். அப்போ பார்க்கும்போது லோக்கலில் ஒரு ஷாப்பில் இதை வித்துட்டு இருந்தாங்க. சும்மா போய் விசாரிக்கலான்னு விசாரிச்சப்போ ஒரு விலை ஒரு ஸ்டாண்டே வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் சொன்னாங்க. சரி பரவாயில்லன்ட்டு நான் இவரை பார்த்தேன், பாருங்கள் ஆன்லைனில் எழுநூறுபா எட்நூறுபான்னு விற்கிறாங்க, வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டாண்ட் வாங்கிக்கிட்டு எழுபது ரூபா கொடுத்து. ஆனால் ப்ளைனாக தான் இருந்தது, வெறும் உட்டில் செஞ்சு வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். ஏன்னா ஆணி அடிக்கிறதும் பிரச்சனை இல்லை, வீட்டில் ஹவுஸ் ஓனர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு மாசமா அப்படியே இருந்தது. சரி இன்னைக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம், கார்த்திகை மாதம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பெயிண்ட்லாம் வாங்கிட்டு வந்து பெயிண்ட் அடித்தோம் இன்னைக்கு. இதில் ஹோல்ஸ் கொடுத்துருக்கிறதும் அந்த வுட்லேயே வந்து குட்டியாக கொடுத்துருப்பாங்க, அதில் ஆணி கூட அடிக்க முடியாது நம்மளால. அதனால என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், கடையில் அந்த ஆணி மாட்டுறதுக்காக ஒரு இது இருக்கும்ல, அந்த இது வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணிட்டாரு. அவர் தான் பெயிண்ட்லாம் அடித்து கொடுத்தாரு. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா பெண்களுக்குமே நம்ம வீட்டை வந்து தெய்வீகமாக வச்சுக்கணுன்றது ரொம்ப பிடிக்கும். நாகரிகன்ற பேரில் நிறைய விஷயங்களை நம்ம மறந்துட்டு வரோம். இந்த விளக்கு மாடெல்லாம் ரொம்ப பழைய விஷயம்தான், அந்த காலத்துல இருந்தே இருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த விளக்கு மாடெல்லாம். இப்போ அதெல்லாம் பார்க்க முடியல. ஆனால் இப்போ மறுபடியும் டென் மறுபடியும் பழைய விஷயங்கள் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அதனால இப்போ இந்த விளக்கு மாடமும் இப்போ நிறைய பேர் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நான் ஆன்மீக ரீதியாக படித்தது என்னன்னா, நம்ம வீட்டு தலைவாசல் இருக்கிற வலப்புறமும் இடப்புறமும், அதாவது ரெண்டு சைடுமே நம்ம நின்னோம்னா நம்ம நெஞ்சுக்கு நேராக இந்த மாடம் இருக்கணும். பித்ரு சாபம் விமோச்சனம்லாம் இதுல இதனால கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த இடத்துல இருந்தே ஒரே விளக்கால இந்த பித்ரு சாபத்தை தீர்க்க முடியும் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆஹ் தலைவாசலுக்கு கீழே நம்ம விளக்கேற்றி வைப்போம்ல, அந்த மாதிரி ஏற்றி வைக்கிறதுனால பித்ருக்கள் வர்றது தடைப்படும்னு சொல்றாங்க. இது ஆன்மீக ரீதியா நான் படிச்சு பார்த்த வீடியோஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது வந்து வலதுபுறம் வலதுபுறம் வைக்கிற விளக்கு வந்து சூரியன் என்றும், இடதுபுறம் வைக்கிற விளக்கு சந்திரன் என்றும் சொல்லுவாங்களாம். இறைவனும் பித்ருக்களும் ஒரு சேர அனுகிரகிக்கணும் அப்படின்னா இந்த தலைவாயின் மாட விளக்கு தான். இந்த ரெண்டு விளக்கும் மண் விளக்கு ஏற்றி வைக்கிறதுனால ரொம்ப நல்லது. குலதெய்வம் பித்ருக்களுடைய ஆசி நம்மளுக்கு உண்டாகும். குடும்பத்தில் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிற சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றுவதால் கட்டாயமாக நம் குடும்பத்தில் இணை புரியாத நல்ல மாற்றங்களை நிச்சயமாக பார்ப்பீங்க. அதே மாதிரி மாவிலை தோரணமும் ரொம்ப ரொம்ப நல்லது நிலைவாசல்ல.
அழகாக பெயிண்ட் அடித்து கொடுத்துட்டாரு. சரி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷால் தான் போட்டேன். ஆனால் வரலை, சுத்தமாக வர மாட்டேது, ஒரு மாதிரி பட்டையாக வருது. அதுக்கப்புறம் ஒரு புறாவுடைய இறகு கிடந்தது மொட்டை மாடியில், அதை எடுத்து அது பேக் சைடால் வரைஞ்சேன். ஒரு ஸ்டாண்டில் வரைகிறது மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு என்னால் அதை கரெக்டாக என்னால் பண்ண முடியல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெயிண்ட் அடித்து கோலம் போட்டுட்டு வெளியில் வந்து நம்ம ஆணி அடிக்கக்கூடாதுல்ல, ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெடிமேடாக ஸ்டிக்கரில் வரும்ல ஆணி, அந்த ஆணியை ஒட்டி தான் விளக்கு மாடம் மாட்டினோம். கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப மழை, ரொம்ப குளிர். இந்த மாதிரி குளிர் பார்த்ததே இல்லை எனக்கு. தொண்டெல்லாம் கட்டிக்கும், வாய்ஸே தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். எந்திரிக்க எந்திரிக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் எப்படி நம்ம ஸ்கிப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த விளக்கு ஏற்றும் போது காற்று ஏற்றி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே அணைஞ்சிருது காற்றுல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாட விளக்கு வச்சு நான் இன்னைக்கு பூஜை பண்ணால் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நிலைவாசல் அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப பாசிட்டிவ் வைபாகவும் தெரிஞ்சுது பார்க்கவே. இந்த ஸ்டாண்டில் அடியில் நம்ம ஒரு ஹூக் கொடுத்து பெல் கூட மாட்டலாம், குட்டியாக அழகாக பெல் மாட்டலாம். அது வாங்கணும், பெல் வாங்கிட்டு நான் மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கார்த்திகை மாதம் முழுக்குமே வெளியில வந்து மண் விளக்கு தான், ரெண்டு அகல் விளக்கு வச்சு தான் விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு மண் விளக்கு வச்சு தான் ஏற்றிருக்கேன். ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம எவ்வளோ விளக்குல நம்ம விளக்கு ஏற்றினாலும் இந்த மண் விளக்குல ஏற்றும் போது அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கவே. ஆஹ் இந்த மாடம் வாங்கி வேஸ்டா இருக்கே வேஸ்டா இருக்கே நிறைய நாள் பார்த்து ஃபீல் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு அதை வந்து எல்லாம் ரெடி பண்ணி மாட்டி பூஜை பண்ண உடனே அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் கார்த்திகை மாசத்துலேயே செஞ்சது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எனக்கு பொதுவாகவே வீடை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கிறது, கார்டனிங் பண்ணுறது, எனக்கு செடிலாம் வளர்த்து அது பூ பூத்து அதெல்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டை அழகாக்கணும், பார்க்க அப்படியே ரொம்ப அட்ராக்ஷனாக பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய தாட்ஸ் இருக்கும். இதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வாச தலைவாசல் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னும் மாவிலை தோரணம் தான் ஒன்று மிஸ் ஆகுது, அதையும் சீக்கிரமாக பண்ணணும். அது வீட்டில் பேக் சைடு மாமரம் இருக்குது, பண்ணலாம். ஆனால் அது ரெண்டு நாளில் காஞ்சிடும், அப்பப்போ நம்மளால் மாற்ற முடியல. அதனால் ஆர்டிஃபிஷியலாக தான் வாங்கி மாட்டலான்னு இருக்கேன். பாருங்கள், என்னுடைய விளக்கு மாடம் வச்சாச்சு, பூஜையும் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா, ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை மாற்றிக்கிறேன், அதை சரி பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த மாரி பண்ணி பார்க்கும்போது அந்த கஷ்டம்லாம் ரொம்ப லேசாகிடுது, மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும்போது ஈவினிங் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, அதான் வீட்டுக்குள்ளே இருட்டாக தெரியுது. அப்புறம் வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு இருக்கும்போது கரண்ட் வந்துடுச்சு.
அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது இந்த மாதிரி தோரணம் தொங்க விடணும், நிலைவாசலில் விளக்கு மாடம் வைக்கணும், இப்படிலாம் ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க சொன்னது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப பயமாக இருந்தது. இன்றைக்கி இதெல்லாம் நடந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.